வணக்கம். நான் தினேஷ் பேசுறேன். நான் சேலம்லேருந்து. நான் நான் வந்து ஒரு இந்த லாஸ்ட் கிளாஸ் வந்து நான் இது வந்து இந்த போஸ்ட் பார்க்கும்போது அப்போல்லாம் எந்த உங்களை பற்றி எதுவுமே தெரியாது, எந்த கிளாஸும் ஜாயின் பண்ணதில்லை.
ஆ வணக்கம்.
இது என்னடா சூஃபி மந்திரம்னு இருக்கு, இது வந்து அரபு மந்திரம், நமக்கு என்னடா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போது நமக்கு எப்படி இது வரும் அப்படின்னு நான் நினைச்சேன் போன போஸ்ட் பார்க்கும்போது.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் இன்னொரு கிளாஸ் ஜாயின் பண்ணவங்ககிட்ட அதுக்கப்புறம் தான் அவங்கள பற்றி அவ்வளோ விஷயம் தெரிய வந்துச்சு.
ம்.
அவ்வளோ ஒவ்வொரு கிளாஸுமே வந்து ஒவ்வொரு எஃபெக்டாக இருந்துச்சு. ஒவ்வொரு கிளாஸும் நம்ம வந்து பாஸ் முடிக்கும் போது கண்டிப்பா அதுல இருந்து அடுத்தடுத்த லெவல் தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். அப்படி போக போகும்போது தான் ஒரு மேடம் வந்து அந்த நான் ஒரு கிளாஸ் ஜாயின் பண்ணியிருந்தேன்.
கண்டிப்பா.
அந்த கிளாஸ்ல வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க வேற ஒரு மீட்டிங் பேசும்போது. அதுல நீங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை இருக்கு, இல்லைன்னா பிரிவா இருக்காங்க, தூரமா இருக்காங்க, பிரியம் வரும்னா ஒரு மந்திரம் அதுல சொல்லியிருந்தீங்க. அந்த மந்திரத்தை வந்து நான் வந்து ஆஹ் நான் சொல்ல ஆரம்பிச்சேன்.
ம்.
நீங்க வந்து கையில வந்து ரெண்டு ஊதுபத்தி வச்சுட்டு நீங்க எப்பயும் போல வந்து ஒரு விரிப்பை விரிச்சுட்டு நீங்க வந்து பூஜை ரூம்ல உட்காந்து சொல்ல சொல்லி சொல்ல சொல்லுங்க, கண்டிப்பா வந்து அவங்க பிரியமா பட்டு மறுபடியும் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ம். ம். ம்.
நானும் வந்து தொடர்ச்சியா வந்து ஒரு ஊதுபத்தி வாங்கி ஒரு விரிப்பை வச்சு ஒரு வஜ்ராசனத்துல உட்காந்து நான் சொல்ல ஆரம்பிச்சேன்.
ம்.
சொல்லும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் பக்கம் நான் சொல்லிக்கிட்டே வரேன். என்னடா நம்ம முப்பது முப்பத்தஞ்சு நாள் சொல்லிட்டே வரோம், ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துல வந்து கொஞ்சம் மனசு வந்து கொஞ்சம் ஆஹ் கொஞ்சம் ஒரு பக்கம் பின்னாடி போற மாதிரி இருந்துச்சு.
ம்.
விடக்கூடாது, நம்ம கண்டிப்பா சார் சொல்லியிருக்காரு, நம்ம செஞ்சு பார்க்கணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு என்ன பண்ணேன், எனக்கா திடீர்னு தோணுச்சு.
ம்.
அவர் வந்து வெட்ட வெளியில சொன்னா நல்லா ஸ்பீடா வேலை செய்யும்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு என்ன நினைச்சுன்னு தெரியல, டக்குன்னு நான் போய் கடையில போய் ஒரு சின்ன ஒரு டெய்ரி மில்க் சாக்லேட் வாங்கிட்டு அப்படியே வண்டி அங்கேயே ஸ்டாண்டு போட்டு அப்படியே உட்காந்து கையில வச்சுட்டு ஒரு எழுபது முறை சொல்லிட்டு நேரா அவங்க இருக்கிற இடத்துக்கே நான் போயிட்டு வந்து ஆஹ் எதோ ஆயிடுச்சு விட்டுரு, இதை வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அங்கேயே ஓப்பன் பண்ணி அவங்க வாயில சாப்பிட வச்சேன்.
ம். ம். ம்.
அன்னியில வந்து வந்து இன்னி வரைக்குமே வந்து அவ்வளோ அந்யோன்யமா இருக்கிறோம்.
ம். Super sir.
நாங்க பிரிஞ்சு இருந்த பிரிஞ்சு இருந்ததோ இப்ப நாங்க வந்து ஒட்டுக்கா சேர்ந்துட்டு அவ்வளோ ஹாப்பியா இருக்கோம்.
Super sir. ம்.
இந்த மந்திரத்தை சொல்றதுல இருந்து எனக்கு எனக்கு என்ன தெரிய வந்துச்சுனாக்கா, நம்ம வந்து அவங்க தூரமா இருக்காங்க, பிரிஞ்சது வந்து நம்ம சேர்ந்துருவாங்கன்றத சொல்றதை விட இந்த மந்திரத்தினால வந்து நாம என்ன தப்பு பண்ணியிருக்கிறோம், நமக்கு என்ன புரியாம பண்ணியிருக்கிறோன்றது நமக்கே தெரிய வருது.
Okay sir. ம். ம். ம்.
ஓ, இது இது நம்ம பண்ணியிருக்கோம், அவங்க நம்ம கிட்ட இருந்து எதிர்பார்க்கறாங்க, இதுதான் எதிர்பார்க்கறாங்க, ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை, நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு நமக்கே வந்து நிறைய விஷயம் தெரிய வருது.
கண்டிப்பா. ம்.
அதனால எல்லா கிளாஸுமே வந்து கிளாஸ் முடிச்சுட்டு நான் வந்து அதை நம்ம பயன்படுத்துறோம்.
கண்டிப்பா.
ஆனா நான் இந்த கிளாஸ் வந்து நான் மந்திரத்தை பயன்படுத்திட்டு இந்த கிளாஸ் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஆனா இந்த கிளாஸ்ல வந்து ஜாயின் பண்ணும்போது அதை விட வந்து இன்னும் வந்து யூஸ்ஃபுல்லா எப்படி எப்படி இன்னும் பயன்படுத்தலாம், இன்னும் எவ்வளவு ஸ்பீடா பயன்படுத்தலாம், எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றது எனக்கு ரொம்ப தெரிய வருது.
அதான்.
நான் ரொம்ப நன்றி நான் உங்களுக்கு. இது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு இந்த கிளாஸ் நான் ஜாயின் பண்ணதுக்கு.
நன்றிங்க. நன்றி. மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன் சார். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். பாருங்க, அவரும் அனுபவிச்சிருக்காரு.
நன்றி, நன்றிங்க.
இவர் ரெண்டாவது டைம் கிளாஸ் படிக்கிறாரு இவரு சார்.
ஆமாங்க.
மகிழ்ச்சிங்க சார். மகிழ்ச்சிங்க சார். வாழ்க வளமுடன்.
ஆமா, நன்றி, நன்றிங்க, சந்தோஷங்க.
வாழ்க வளமுடன்.